வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. அந்த வகையில் நாங்க இன்னைக்கு எங்க இருந்து பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், மலையகத்துல பல புகழ் பூத்த இடங்கள் இருக்கின்றன. மலையகத்துல பல முக்கியமான ஸ்தலங்கள் இருக்கின்றன. அதுலயும் புனித ஸ்தலங்கள், சமய ஸ்தலங்கள், அது மாத்திரமல்லாமல் உல்லாச சம்பந்தப்பட்ட உல்லாச பிரயாணம் சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கின்றன. இப்படி இருக்கும் பொழுது ஹட்டன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹட்டன் வெலியோயா சென்ட் எலியாஸ் தோட்ட பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆலயத்தை பார்க்கத்தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம். அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மலையக சமூகம் நூற்றி ஐம்பது வருடங்களாக இந்த நாட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பது வருடங்கள் கடந்திருக்கிறது. இருநூறு வருடங்கள் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சமூகம் ஒரு பழமை வாய்ந்த சமூகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய வரவு பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த மக்கள், அதாவது இந்தியாவிலிருந்து நடைப்பயணமாக, அதாவது கடல் வழியாக வந்து மாத்தளை வரை நடைப்பயணமாக வந்து மீண்டும் இந்த தோட்ட பிரதேசங்களுக்கு அழைத்து வரப்பட்ட மக்கள் பல்வேறான இடங்களுக்கு சென்று பல்வேறான விடயங்களை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவங்க இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த கலை கலாச்சாரங்கள், அதே போன்று சமய சம்பந்தப்பட்ட விடயங்களையும் அப்படியே பதிவாக விட்டு சென்றிருக்கிறாங்க. அந்த வகையில தான் இந்த பிரதேசம் அம்பகமுவ ரொசல்ல கிராம சேவகர் வட்டாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கிறது. ஒரு பழமை வாய்ந்த முருகன் கோயில், சக்தி வாய்ந்த முருகன் கோயில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பழனி மலை என்று சொல்வார்கள். முருகனுடைய ஆறு படை வீடுகளின் ஒன்றான பழனி மலை இருக்கக்கூடிய உயரத்தை ஒத்த ஒரு மலையாக இந்த மலை காணப்படுகிறது. சென்ட்ரல் யாசிலே காணப்படக்கூடிய இந்த மலையில் பாலமுருகன் என்று சொல்லக்கூடிய ஒரு முருக பெருமான் இருந்து வீற்றிருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியும், சிலருக்கு தெரியாது. ஆக தெரியாதவர்களுக்கு நாங்கள் இந்த விடயத்தை Win media line வழியாக கொண்டு வர காத்திருக்கிறோம். அப்படி நாங்க சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பாதை வந்து ஒரு கரடு முரடான பாதை. உங்களுக்கு தெரியும், ஹட்டன் நகர்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னு சொன்னா செனன் சந்தியில இறங்கி வெளியோயா பிரதேசத்துல வரணும். வெளியோயா பிரதேசத்தை நோக்கி வரும்போது சென்ட்ரல் யாஸ், அதாவது வெளியோயா மேற்பிரிவிலிருந்து வனத்து சின்னப்பர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தோட நீங்க வந்தீங்கன்னு சொன்னா சென்ட்ரல் யாஸ்ங்கிற ஒரு தோட்ட பகுதி இருக்கிறது. ஒரு அழகான தோட்ட பகுதி, அது அழகான காடு மலைகள், அதே மாதிரி நீர்வளம் நிறைந்த ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். இந்த ஆலயத்தினுடைய மிக மிக முக்கியமான பல அம்சங்கள் பத்தி பேச போறோம். சரி வாங்க, அப்படியே போற வழியில இந்த பாதையிலையும் பார்த்துட்டு இந்த ஆலயத்தினுடைய பழமைகளை பற்றியும் நாங்க பேசிக்கிட்டு போவோம்.
அப்பாடா, ஒரு மாதிரி நாங்க மலைக்கு கிட்டத்துல வந்திருக்கிறோம். அது போன்று ஹட்டனிலிருந்து வந்து வரக்கூடியவர்கள் ஹட்டன் ஷனன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வெளியோயா பாதைக்கு நீங்கள் உங்கள் வாகனத்தை அல்லது உங்களுடைய போக்குவரத்தை நீங்கள் செலுத்தினால் நேரடியாக வெளியோயாவினுடைய மேற்பிரிவு வரை வரலாம். மேற்பிரிவு வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய வனத்து சின்னப்பர் ஆலயத்தினூடாக சென்ட்ரலியாஸ் தோட்டத்துக்கு நீங்க வரலாம். இப்ப நான் வந்திருக்க இடம் வந்து அந்த ஆலயத்துக்கு வர வேண்டிய பாதையினுடைய பிரதான பாதையாக இருக்கிறது. நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த பிரதேசத்திலிருந்து இருக்க பார்க்கும் பொழுது நுவரெலியா மாவட்டம் இது. நுவரெலியா மாவட்டத்திலிருந்து நாங்க பார்க்கக்கூடிய கண்டி மாவட்ட எல்லை தான் அங்க தெரிகிறது. அதாவது ஹட்டன் பிரதேசத்திலிருந்து அப்படியே பாத்தீங்கன்னா இதுதான் புக வேண்டி பாதை செல்ற இடம். அதே போன்று இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா அப்படியே எங்களுடைய கண்டி மாவட்டத்தினுடைய நாவலப்பட்டி பிரதேசத்தை நீங்க காணக்கூடியதாக இருக்கும். எனக்கு பின்ன நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய அந்த பாலமுருகன் ஆலயத்தினுடைய அமைந்திருக்கக்கூடிய மலை தான் இது. இந்த மலையை நீங்க பாத்தீங்க பாத்தீங்கன்னா நான் நிக்கிற இடத்தை நீங்க பார்க்கணும். அப்படியே எங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னா இதுதான் சப்த கன்னியர் மலை. உங்களுக்கு தெரியும், இது மஸ்கேலிய பிரதேசத்துக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு சப்த சப்த கன்னியர் என்ற மலை என்று சொல்வார்கள். இந்த மலைக்கு அந்த புறத்திலே எனக்கு சிவனொளி பாதை மலை அங்குதான் அமைந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தில் நாங்க இப்ப இருக்கக்கூடிய இடம் கண்டி மாவட்டமும் நுவரெலியா மாவட்டத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக தான் இந்த பிரதேசம் அமைந்திருக்கு. இதோ பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த பாலமுருகன் ஆலயத்தினுடைய பின்புற தோற்றம், மன்னிக்கும் முன்புற தோற்றம், என்ன முன்புற தோற்றம். இது இங்கிருந்து பார்க்கும்போது பள்ளத்தாக்க இருக்கு. நம்ம ஆலயத்துக்கு போயிட்டு சேரல. ஆலயத்துக்கு போயிட்டு சென்றோம் அந்த ஒரு அழகான ரம்யமான இதமான காற்று வீசக்கூடிய ஒரு அழகான ஒரு பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு உயரமான பிரதேசம். ஏற்கனவே நான் சொன்னது போன்று பழனி மலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பழனி மலையை ஒத்த ஒரு மலையாக தான் இந்த மலை காணப்படுகிறது. ஆகவே எங்களுடைய உறவுகளை எங்களுடைய சொந்தங்களை அழைக்கின்றோம். அதே நேரம் இந்த மலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய அருமை பெருமைகள் நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமானால் நீ கட்டாயம் மலைக்கு வரணும். அந்த வகையில ஒரு பழமை வாய்ந்த முருகன் கோயில் பழமை அப்படியே காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. பாலமுருகனாக இருக்கிறார். ஒரு கதை ஒன்றும் இருக்கிறது. ஒரு கதையை பற்றி உங்களுக்கு நாங்க சொல்ல காத்திருக்கிறோம். மலைக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு அடுத்த விஷயத்தை பார்ப்போம். பயணத்துக்கு பிறகு ஒரு மலை சுற்றி மலையை சுற்றி நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இப்போது நாங்கள் இருக்கிற இந்த சென்ட்ரலியாஸ் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தினுடைய மலை உச்சியிலே இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆலயமானது சிறிய ஒரு ஆலயமாக, ஒரு கட்டுமானத்தை முழுமையாக முழுமை பெறாத ஒரு ஆலயமாக இருக்கிறது. காரணம், இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து வசதிகள் சற்று குறைவாக இருக்கிறது. பாதையில் வர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னரை மணித்தியாலம் சரி நீங்க சரியா நடக்கணும். அதாவது மூன்று கிலோமீட்டர்கள் நடக்க வேண்டும். உடல் உபாதைக்குட்பட்டவர்கள் சற்று ஓய்வெடுத்து நடக்க வேண்டிய ஒரு பாதையாக இருக்கிறது. ஆகவே முருகனை பற்றி சொன்னால், முருகன் பொதுவாகவே முருகன் வந்து ஒரு குறிஞ்சி நில கடவுள். அதாவது குறிஞ்சி நிலம் என்று சொல்லும் பொழுது மலையும் மலை சார்ந்த நிலையமாக இருக்கிறது. அந்த மலை சார்ந்த நிலத்தில் தான் இந்த முருகன் எப்பொழுதுமே இருப்பார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஸ்ரீ பாலமுருகனாக இன்று இங்கு வீற்றிருந்து கொண்டிருக்கிறார். சுமார் நூற்றி ஐம்பது வருட வரலாற்றை கொண்ட இந்த ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் சென்ட்ரல் லியாஸ் தோட்ட பகுதியிலே ஒரு மிக உயர்ந்த மலையிலே அமைந்திருக்கிறது. இந்த மலையை நீங்கள் சுற்றி வர பார்த்தீர்களானால் நீண்ட ஒரு பெரிய ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு இந்த மலையை சுற்றியுள்ள அந்த இடங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்தியாவினுடைய அந்த பழனி மலையின் உயரத்தை ஒத்த ஒரு மலையாக இருக்கக்கூடிய இந்த மலை, நான் நினைக்கின்றேன் இப்படி நான் கையை காட்டினால் அதோ அந்த தூரத்தில் தான் ஸ்ரீபாத் என்று அழைக்கக்கூடிய சிவனொளி பாத மலை இருக்கிறது. ஆகவே இந்த மலையினுடைய சுற்றி உள்ள இடங்களை நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக இந்த பகுதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சப்த கன்னியர் மலையிலிருந்து தொடர்ச்சியான மலைகள் காணப்படுகின்றது. அந்த புறம் ரத்னபுரி, இந்த புறம் நுவரேலியா, கண்டி மாவட்டம், மூன்று மாவட்டங்களுக்கும் உட்பட்ட ஒரு பிரதேசமாக, அதாவது இங்கிருந்து பார்ப்பதற்கு தொலைதூர பார்வையில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அழகான பிரதேசங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாலமுருகன் பற்றி சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலே ஒரு கங்காணியார், அதாவது உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலிருந்து எங்களுடைய தொழிலாளர்கள் இலங்கைக்கு வந்தவுடன் அந்த சொல்லக்கூடிய அந்த பெருங்கங்க பெரிய கங்காணி என்று சொல்லக்கூடியவர்கள் இலங்கையிலே பல்வேறான பிரதேசங்களுக்கு தொழிலாளர்களை அழைத்து சென்றார்கள். அவ்வாறு அழைத்து செல்லும் பொழுதுதான் இந்த பிரதேசத்துக்கு தொழிலாளர்கள் தொழில் நிமித்தம் வந்திருக்கின்றார்கள். சுமார் நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட வரலாறை கொண்ட இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் நடந்த சம்பவம் ஒன்றுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன சம்பவம் அது? அதாவது ஒரு காலத்திலே வசதிகள் அற்ற, தொழில் தொடர்புகள் அற்ற அந்த காலத்திலே இந்த இடத்திலே தொழிலாளர்கள் தொழில் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறுவன் இந்த இடத்திலே திடீரென்று தோன்றியிருக்கிறார். அந்த சிறுவன் யார் என்று அங்கிருந்தவர்கள் தேடி இருக்கிறார்கள். ஒரு சிறுவன் நீண்ட நேரம் விளையாடி கொண்டிருந்திருக்கிறார். விளையாடி கொண்டிருந்த சிறுவனை திடீரென்று காணவில்லை. ஆகவே திகைத்த அந்த தொழிலாளர்கள் உடனே சென்று பல பிரதேசங்களில் சென்று தேடும் பொழுது அந்த சிறுவனை காணவில்லை. அந்த சிறுவன் இந்த மலையில் ஏறி வந்ததாக பலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அந்த சிறுவனை பல முறை கண்டிருக்கின்றார்கள். பொதுவாக இந்த பிரதேசத்தில் தொழில் செய்பவர்கள் அந்த சிறுவனை காண்பது வழக்கமாம். யாரோ ஒருவருடைய குழந்தை என்று சாதாரணமாக இருந்துவிட்டிருக்கிறார்கள். திடீரென்று அவர்கள் எல்லாம் யோசனை ஒன்று தோடி அந்த சிறுவனை தேடி வந்த பொழுது இந்த இடத்துக்கு வரும் பொழுது அந்த சிறுவன் இருக்கவில்லை. அந்த பிரதேசத்திலே ஒரு வேல் மட்டும் இருந்திருக்கிறது. அதாவது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலாயுதம் மட்டும் இருந்திருக்கிறது. அன்றைய தினம் மக்கள் உணர்ந்து கொண்டார்களாம், இது வந்து ஒரு முருகப்பெருமானுடைய திருவிளையாடல் என்று உணர்ந்து கொண்டுதான் இந்த இடத்திலிருந்து ஆலயத்தை ஸ்தாபிச்சிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆலயத்தை நீங்க சுற்றியுள்ள பிரதேசங்களை ரசிக்குங்கள். இங்க வந்தீங்கன்னா கண்ணுக்கு இதமான குளிர்ச்சியான அழகான இயற்கையை ரசிக்க முடியும். அது மாத்திரமல்லாமல் பாலமுருகனுடைய முழுமையான அருளை பெற வேண்டும். குறிப்பாக இந்த பிரதேசத்துக்கு நிறைய பேர் வந்து போயிருக்கிறார்கள், வராதவர்கள் நிறைய பேர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த பிரதேசத்தில் வந்து வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் அருமையான சந்தர்ப்பம் இருக்கிறது. எதிர்வரும் பதினோராம் தேதி கூட இந்த கோவிலிலே, அதாவது இந்த பங்குனி உத்திரம் அன்று ஒரு விசேடமான பூஜை இடம்பெறுகிறது. அது மாத்திரமில்லாமல் ஒவ்வொரு போயா தினங்களில் விடுமுறை, அதாவது போயா என்று சொல்லக்கூடிய அந்த பௌர்ணமி தினங்களிலே இந்த விசேடமான பூஜைகளை சென்ட்ரல் இயாஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்துவிட்டு போங்கள். இங்க இருக்கக்கூடிய அழகை ரசிப்பது அது மாத்திரமின்றி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பயணமாகவும் உங்கள் உள்ளத்துக்கு ஒரு நல்லதொரு தூய்மையான எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய இயற்கையை நிறைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை இன்று நாங்கள் வந்திருந்தது எங்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். ஆகவே இந்த பாக்கியத்தை நீங்களும் உணர வேண்டும். அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயம் தொடர்பான விடயங்கள் நீங்கள் மேல மேல தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நிச்சயமாக வர வேண்டும். சென்ட்ரல் யாஸ் தோட்டத்துக்கு வந்தால் அங்குள்ள மக்கள் நிறைய கதைகளை சொல்கின்றார்கள். இந்த ஆலயம் பற்றி நிறைய விடயங்கள் நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். ஆகவே அடுத்த பதினோராம் தேதி, அதாவது எதிர்வரும் பதினோராம் தேதி இங்கு நடக்கக்கூடிய பூஜைகளிலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த ஆலயத்தினுடைய எதிர்காலத்தினுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் கை கொடுக்கலாம். அது மாத்திரமல்லாமல் ஒரு அழகான ரம்மியமான எந்த இன மத பேதமின்றி நீங்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு அழகான பிரதேசமாக இந்த பாலமுருகன் ஆலயம் காணப்படுகிறது.